ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எப்பேற்பட்டவர்களெல்லாம் அண்ணாமலையார், அதாவது ஒட்டுமொத்த இந்து சமய அறநிலைத்துறையில் அறங்காவலராக நியமிக்க வச்சு கோவில் சொத்தை கொள்ளடிக்கிறாங்க. அதுக்கு இந்த சேகர் பாபு தலைமையிலான இந்து சமய அறநிலைத்துறை எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இன்னைக்கு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் அறங்காவலராக நியமிக்கப்பட்டதே செல்லாது அப்படின்னு சொல்லி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவங்க தீர்ப்பில் சுமார் ஒரு மணிக்கு கொடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் காலசந்தி அறக்கட்டளைன்றது அண்ணாமலையார் கோவிலுக்கு கால பூஜை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையுடைய சொத்தை ஜீவானந்தம் ஆக்கிரமித்து அந்த ஆக்கிரமிப்பை அதிகாரிகள் நேரில் சென்று உறுதி செஞ்சு அந்த உறுதி செஞ்சதன் அடிப்படையில் நான் இந்த தீர்ப்பை சொல்கிறேன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருந்தார் ஜீவானந்தம்னு சொன்ன அதிகாரிகளுக்கு பாராட்டு தெரிவிக்கிற இது அவங்க பணியோடைய சர்வீஸ் ரெக்கார்டில் போய் இது என்ட்ரி ஆகணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 25,000 ரூபா HRNC commissioner இதுக்கு ஃபைன் கட்டணும்னு போட்டிருக்காங்க. இப்படி நியமிக்கப்பட்டது 25,000 ரூபா பணம் கட்டணும். அதில் 10,000 ரூபா மாவட்ட உதவி இங்கே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த legal aid secretary district judge cadre இருக்கவங்க அவங்க தான் வந்து இதை முழுமையாக ஆராய்ஞ்சி இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்குது, ஜீவானந்தம் பேரில் இபி கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க, ட்ரஸ்ட்டுக்காரங்க பொய் சொல்கிறாங்க அவருக்கு பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு உண்மையை விளக்கிறதுக்கு உதவியாக இருந்ததுனால 10,000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குன்னா. ஸோ அறங்காவலர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடாது அப்படின்ற உத்தரவை மழுப்பி இவங்க ஒரு காலத்தில் இருந்தாங்க, அவருக்கு இவங்க சொந்தக்காரராக இருக்காங்க, மாமா மச்சாலா இருக்காங்கன்னு இப்படி கொண்டு வந்துட்டு நியமிக்கும் போது கூட அரசியல் செல்வாக்கு எந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் தலைவிரிச்சு ஆடுதுன்றதை மாண்புமிகு நீதியரசர் நேரடியாக உணர்ந்ததுனால தான் இந்த உத்தரவு வந்திருக்கு. ஆனால் முதல்ல கோவில் நிர்வாகம் என்றைக்குமே முறையாக இருந்ததில்லை. ஏன்னா அது அரசியல்வாதிகளுடைய கைப்பாவையாக இருக்குது. அண்ணாமலையார் கோவில் தனிப்பட்ட முறையில் நிர்வாகம் இல்லை. ஏதோ திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி ஒரு IAS officer கீழே இருக்கக்கூடிய போர்டு மாதிரியோ, திருவண்ணாமலை ஆகட்டும், பழனி முருகன் கோவில் ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஆகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த முக்கிய கோயில்களுமே இங்கே அரசியல்வாதிகளுடைய எடுப்பு கையாக தான் இருக்கே தவிர வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன நீங்கள் தேவைன்றதை ஒரு காலமும் இவங்க சொல்லலை. கோவிலில் எந்த மூலையிலையுமே ஒரு துரும்ப கூட அசைக்கக்கூடாதுன்றது என்னுடைய உத்தரவு இல்லை, உச்ச நீதிமன்றத்தோட உத்தரவு. தொல்பொருள் துறையிலிருந்து இவங்க விலக்கு கேட்கும்போது உச்ச நீதிமன்றத்தில் கமிஷனர், முனிசிபாலிட்டி கமிஷனர் சார்பில் இவங்க ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறாங்க. கோவிலுடைய எந்த ஒரு தொன்மையையும் நாங்கள் மாற்ற மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. வெங்கடசாமி ஜஸ்டிஸ் அவங்க உயிரோட 2010 இருக்கிற வரைக்கும் 3 மாசத்துக்கு ஒரு முறை அந்த மீட்டிங் நடந்திருக்கு. அதுலேயும் மினிட்ல பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ணக்கூடாதுன்னு.
நீதிமன்றத்தையும் அணுகுவோம். இந்த தகவல் மட்டும் இல்லை, ஏற்கனவே படிகளை எல்லாம் ஓட்ட போட்டு பேரிகார்டு போடுறேன்னு சொல்லி இவங்க கொண்டு போய் நடுவில் நடுவில் கம்பியை நட்டும் போதே தடுத்து கமிஷனருக்கும் நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். இருக்கக்கூடிய ஜேசிக்கும் இஓவுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் அவங்க எந்த பதிலும் சொல்லலை. அதுக்கு உண்டான பதில் வரலன்ற பட்சத்தில் கண்டெம்டு உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். இந்த வழக்குடைய தீர்ப்போடு சேர்த்து கொண்டு போய் தாக்கல் பண்ணுவோம்.